S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் இந்த இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். முதல்ல செவலை மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த இரண்டாம் ஈத்து சினை மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல் பட்டிருக்குங்க. சுத்தமான ஜெர்சி டைப் மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான இரண்டாம் ஈத்து சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு இருபது நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ஒரு பதினைந்துலேருந்து இருபது நாள் தோராயமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. நல்ல குட்டை மூஞ்சில் குழி நிறத்தில் அழகிய ஒரு சுத்தமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரி, இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிளுங்க. ஜோடி மாடுகளாக போட்டிருக்கோம். லாங் ட்ராவல் எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஏன்னா வண்டி வாடகைகளை மிச்சம் பண்ணிக்கலாம். நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய இரண்டு சினை மாடுகளுமே நல்ல குவாலிட்டிலையும் அருமையான உடல் அமைப்பிலையும், அதே போல் இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது ஆறே பல்லில் இரண்டாம் ஈத்து சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இளம்பொருளாகவே இந்த மாட்டை வச்சுக்கலாங்க. ஸோ இந்த ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்குன்றாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இது அழகில் சிறந்த ஒரு செவலை சட்டை மாடுங்க. மெஜாரிட்டி ஒயிட்டில் ரொம்ப அரிதான கலரில் ரொம்ப சூப்பரான மாடு. ரேர் கலரில் ஒரு சூப்பரான ஜெர்சி மாடாகவே இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா இன்னும் பல்லே போடலைங்க. பால் பல் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ பால் பல்லில் ஒரு தலையீத்து கிடாரியாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். ஒரு இளம்பொருள், அருமையான சூப்பர் குவாலிட்டியில் ஒரு தலையீத்து கிடாரியாக இந்த மாட்டை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல முகலட்சணம், இதுவும் குட்டை மூஞ்சி, குழி நெத்தி, தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடு, நல்ல ஜெர்சி டைப் மாடு. இரண்டுமே நல்ல கிளைமேட் தாங்குங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடுகளாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்கும். நல்ல குவாலிட்டிலையும் இரண்டு கிடாரிகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. மொத மாடு தலைச்சனுக்கே ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னா இது தலைச்சனுக்கே கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தாராளமாக கறவை கொடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி மாடு. கலர் மெஜாரிட்டி நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஸோ நிறைய நண்பர்கள் விரும்பக்கூடிய கலரில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு கட்டுத்தரைக்கு ஏற்ற மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ லாங் ட்ராவல் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாக எடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வாடகைகளை மிச்சம் பிடிச்சிக்கலாம். ஸோ ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான், மடிக்கூச்சம் இல்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். அதே போல் எல்லா ஏரியா கிளைமேட்டுக்கும் நம்பி எடுக்கலாம் மாட்டை. ஸோ எல்லா ஏரியா கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு, ஒரு அருமையான ஜெர்சி மாடு. இப்போ வர்றது எல்லாமே வெயில் காலங்கள் தான். அதுக்கேற்ற மாடு, அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஏரியா கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இந்த மாடு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு பால் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல க்யூட்டாக செம்ம அழகில் அழகில் தலை சிறந்த ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு கண்ணு இனமும் ஒரு பதினைந்துலேருந்து இருபது நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே ஒரே டைம் தாங்க கண்ணு இனத்துக்கு. ஸோ ஒரு இருபது நாள் அப்ராக்சிமேட்டாக டைம் சொல்லியிருக்காங்க. அந்த இருபது நாளில் கண்ணு இறங்கிடும் அப்படின்றாங்க. ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான மாடுகள் தான். ஜெர்சி டைப் மாடுகளாகவே ரெண்டும் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.